அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, திருக்குரானிலிருந்து ஒரு முக்கியமான வசனத்தை பார்க்க போகிறோம். அதில் மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கிறது, நாம் அறியாத சில முக்கியமான ஒரு கருத்தும் இருக்கிறது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் எழுபத்தி மூன்றாவது வசனத்தில், யா ஐயுஹன்னாசு லுரிப மஸலுன் ஃபஸ்தமிஉ லஹு இன்னல்லதீன தத்ஊன மின் தூனில்லாஹி லை யஹ்லுகு துபாபும் வல விஜ்தமஉ லஹு வ யஸ்லுபுஹும் துபாபு ஷைஅல் லா யஸ்தன்கிதுஹு மின்ஹு லவ் ஃபத்தாலிபு வல் மத்லூப் அப்படின்னு சொல்கிறான். இந்த திருக்குரான் வசனத்தில் பல்வேறு அத்தாட்சிகள் நிரம்பி கிடக்கின்றன. மறைமுகமான சில விஷயங்கள் இருக்குது, வெளிப்படையாக இருக்குது. இந்த வெளிப்படையாக இரண்டு விஷயங்களே வசனம் கூறுகிறது. அவற்றை நான் உங்களுக்கு விளக்க தான் விரும்புகிறேன். ஸோ இதில் வந்து அந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, அந்த வசனம் எவ்வாறு பேசுகிறது அப்படின்னா, வானத்திற்கும் பூமிக்கும் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரன் இறைவன் நான் ஒரு ஒருவன் மட்டும்தான். என்னை தவிர இந்த பேரண்டத்தில் யாரும் இறைவன் இல்லை, நான் ஒருத்தன் தான் இறைவன் இருக்கிறேன். சரிங்களா? இறைவனுக்கு இறைவன் தான் நம்ம பேர் சூட்டணுமே தவிர கடவுளுக்கு கடவுள் தான் பேர். கடவுளுக்கு நம்ம ஆடு கடவுள், மாடு கடவுள், புளிய மரம் கடவுள், வேப்ப மரம் கடவுள், ஸ்டீவன் கடவுள், காளி, மூலி, முருகன், இதெல்லாம் கடவுள் அல்ல. இதெல்லாம் பெயர்கள். பெயர்களோடு நம்ம உருவத்தையும் கற்பிக்கிறோம். இது நம்மளாக அழைக்கக்கூடிய பெயர்கள். கடவுளுக்கு இது போன்ற பெயர்கள் கிடையாது. முதல்ல வணங்கிறேன், கடவுளுக்கு கடவுள்னு தான் பெயர், படைப்பாளனுக்கு படைப்பாளன் தான் பெயர். ஆக்குவன், அழிப்புவன், நித்திய ஜீவன், வல்லமை உடையவன், இப்படி தான் நம்மளுடைய பெயர்கள் தூய்மையாக இருக்கிறது தவிர நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு கண்டது கழிச்சது எதையெல்லாம் என்ன செய்கிறோம், கடவுளுடைய உருவமாகவும் கடவுளுக்குரிய பேராகவும் மாற்றி விட்டுறோம். ஸோ இதெல்லாம் தவறு, விளங்கிக்கிறேன். அதுதான் சொல்கிறான், இந்த வான பூமிக்கெல்லாம் பேரண்ட முழுமைக்கும் நான் கடவுள் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கிறேன், என்னை தவிர வேற எதுவும் கிடையாது. இந்த பேரண்டத்தெல்லாம் பாருங்க எப்படி அழகாக படைச்சிருக்கேன். இந்த பேரண்டத்திலேயே அர் படைப்புகளே மிக அற்பமான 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 ஒரு படைப்பு ஈ. அந்த ஈ எவ்வாறு படைக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் பார்க்கலையா? படைப்புகளையே அற்பமான ஈ அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கு நீங்கள் பார்க்கலையா? அந்த ஈயை உங்களால் படைக்க முடியுமா? அந்த ஈயை உங்களால் படைக்க முடியுமா? அந்த ஈ உங்கள்கிட்ட இருந்து ஏதேனும் பொருளை கொண்டு போயிட்டா அந்த ஈ கொண்டு போகக்கூடிய அந்த பொருளை உங்களால் திரும்ப பெற முடியுமா என்று சவாலிடுகிறது, சவாலிடுகிறது. Challenge, the big challenge. So இந்த சவாலை இந்த நிறைவேற்ற முடியாதவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. நீங்கள் விளங்கிக்கிறணும். ஈ வந்து இருக்கிறதுலையே பிறண்டத்திலேயே எத்தனையோ படைப்புகள்லாம் சொல்லலாம். ஆனால் அற்பமான கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கிட்ட ஒரு ஈ, அங்கே ரெண்டும் ஓடி தெரியக்கூடிய ஒரு ஈ. அந்த ஈ உங்களால் படைக்க முடியுமா என்று இறைவன் கேட்பு கேட்பது என்பது அந்த ஈயை கூட, அந்த அற்பமான ஈயை கூட எவ்வளோ டெக்னாலஜியாக நான் படைக்க படைச்சிருக்கோம், எவ்வளோ நிபுணத்துவத்தோடு படைச்சிருக்கோம் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா, யோசிக்கவில்லையா, சிந்திக்கவில்லையா? உங்களால் முடியாது அப்படின்னு ரெண்டு சேலஞ்ச் விட்டு அந்த சேலஞ்சில் நீங்கள் ஃபெயிலியர் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி தலையிலே கொட்டுற மாதிரியே என்ன செய்யுது அந்த வார்த்தையே நமக்கு அமைஞ்சிருக்கு. அது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, குரான் வசனத்தில் ஈயை பற்றி குரான் அப்போ அந்த குரான் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஷை அன் என்று சொல்லுது. அதாவது அவங்ககிட்ட இருந்து ஈ ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த பொருள், அந்த எடுக்கக்கூடிய அந்த பொருளுக்கு, ஈ எடுக்கக்கூடிய அந்த பொருளுக்கு ஷை அன் என்று குரான் பேசுகிறது. சரிங்களா? ஷையன் என்றால் ஒற்றை பொருள், ஒற்றை பொருள்னு அர்த்தம். இப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேச நல்லாயிருக்கும். அதாவது சமீப காலத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக விஞ்ஞானம் என்ன செஞ்சு அப்படின்னா, அணுதான் சிறிய பொருள் என்று சொல்லுச்சு. அதை பிரிக்கலாம் முடியாது, பிளவுபடுத்தலாம் முடியாதுன்னு சொல்லிச்சு. ஆனால் இப்போ அணுவை விட சிறிய பொருள் இருக்குது, மூலக்கூறு, அதாவது அணுவை பிளவுபடுத்த முடியும், மூலக்கூறுகளாக பல்வேறு மூலக்கூறுகளாக பிரிக்க முடியும் அப்படின்னு ஒப்புக்கொண்டுச்சு. ஆனால் அந்த மூலக்கூறு எந்த அளவுக்கு போகணும்னு தெரியாது. ஆனால் குரான் இவர்களெல்லாம் முன்னோடியாக சொல்லுகிறது. என்ன சொல்லுது? நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், குரானிலிருந்து நீங்கள் எதை ஓதினாலும், நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும், நீங்கள் அவற்றில் ஈடுபட்டிருக்கும் போது நாம் கவனிக்காமல் இருப்பதில்லை. பூமியிலோ வானத்திலோ உள்ளவற்றில் ஒரு அணுவளவும் ஒரு அணுவளவும் நபியே உம் இறைவனுக்கு தெரியாமல் மறைந்து விடுவதில்லை. இதைவிட சிறியதாயினும் அல்லது பெரியதாயினும் விளக்கமான அவன் புத்தகத்தில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. அத்தியாயம் திருக்குரான்ல அத்தியாயம் பத்து அறுபத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ குரான் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு அணுவை பற்றி பேசிவிட்டது, அணுவை பிளக்க முடியும் என்று பேசிவிட்டது. அணுவுடைய அணுவை விட சிறிய குறைந்து செல்லக்கூடியது எது, எதுவரை குறைந்து செல்லும் என்பது நாம் அறிவோம் என்று இறைவன் சொல்லக்கூடிய வசனம் வருதா இல்லையா? அப்போ இங்கே விளங்கக்குள்ள விளங்கி கொள்ள வேண்டிய என்னன்னா, அணுவை விட என்ன செய்யப்படுது, சிறிய பொருள் இருப்பதை குரான் பதிவு செய்கிறது. எப்போ? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் முன்பாக முன்பாக. இப்போ அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு முந்தி நம்ம சொன்னோம்ல குரான் வசனத்தில், அந்த ஈ உங்களிடம் பறித்து கொண்டு போனால் அந்த பொருளுக்கு என்ன சொல்ல என்ன சொல்லப்படுது? ஷையன் என்று சொல்வது. அப்போ ஷையன் என்ற வார்த்தை அணுவை விட கடைசி குறைந்து கொண்டே குறைந்து கொண்டே குறைந்து கொண்டே பல்வேறு மூலக்கூறாக பிரித்து கொண்டு பிரித்து கொண்டு பிரித்து கொண்டு போயிட்டே கடைசியில் ஒன்று இருக்கும், கடைசியில் ஒன்று இருக்கும். அந்த பொருளை அந்த க கடைசி மூலக்கூறு, அந்த மூலக்கூறை பிரிக்கவோ முடியாத, அதுதான் எல்லாம் பிரித்து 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 கடைசியாக போய் நிற்கிறது. ஒரு ஒரு அணுவை பல்வேறு மூலக்கூறை பிரித்து பிரித்து சின்ன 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 ஆக்கி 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 கடைசியாக ஒன்று நிற்கும். அது பிரிக்க முடியாத ஒற்றை பொருள். அந்த பொருளுக்கு தான் ஷையன் என்று சொல்லுது குரான். அதுக்கு என்ன சொல்லுது? ஷையன்.
அந்த ஷையன் என்ற அந்த ஒற்றை பொருள் அது பிளவுபடுத்தும். ஏன்னா அது இரட்டை ஆகாது. ஏன்னா எல்லா க எல்லா பொருளும் முடிச்சு கடைசியாக இருக்கக்கூடியது அதான் முதல் மூலக்கூறு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பேர் என்ன, முதல் மூலக்கூறுன்னு சொல்லலாம். இல்லை அணுவிலிருந்து முழுசாக கடைசியாக வரக்கூடிய கடைசி மூலக்கூறு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த மூலக்கூறான கடைசி மூலக்கூறு அல்லது முதல் மூலக்கூறான அந்த அளவான பொருளை ஈ என்ன செய்கிறது அப்படின்னா உட்கொள்கிறது. இப்போ சயின்டிஃபிக்காக ஒரு விஷயத்துக்கு வருவான். இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு இன்னைக்கு அது கண் அணுவே கண்ணால் பார்க்க முடியாது, அதை சில கருவிகள் மூலம் தான் பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனோம்னா இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் அணுவோட மூலக்கூறில் எந்த அளவுக்கு போகணுங்க இன்னும் யாரும் நிரூபிக்கலை. சரிங்களா? ஆனால் குர்ஆன் சொல்லுது அது கடைசியாக ஒரு எந்த அளவுக்கு போகும் நான் அறிவோம். அந்த கடைசி பொருளை, அணுவிலிருந்து பிரிக்கப்பட்ட கடைசி மூலக்கூறான பொருளை ஈ உட்கொள்கிறது, அதுக்கு பேர் ஷையன் என்று குர்ஆன் சொல்லுவதனால அதுக்கடுத்து உங்கள்ட்ட இன்னொரு சவாலை விடுது. அந்த பொருளே உங்களால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது, திரும்ப பெற முடியாது. ஒரு பொருளை பார்த்துட்டாலே திரும்ப பெற்றலாம், கருவிகள் மூலம் பார்த்தாலும் கூட என்ன செஞ்சிடலாம், அது பெற முடியும். ஆனால் இங்கே பெற முடியாது என்ற கான்செப்டை சவால் விடுவதன் மூலம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏனென்றால் அந்த பொருள் அந்த அளவுக்கு குறைவான சிறிய பொருளாக இருக்கிறது. ஆகவே இந்த விஷயம் இருக்கிறத இது பெரிய பெரிய இதெல்லாம் யாருங்க சொல்ல முடியும்? இந்த அளவுக்கு ஒரு ஈ வந்து இருக்கிற அணு, அது எந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இன்னைக்கு டெக்னாலஜியில கூட, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி கூட ஈ உண்ணக்கூடிய உணவை நம்மளால் அறிந்து கொள்ள முடியாது. ஈ உண்ணக்கூடிய அந்த பொருளை அது வாயில் வைத்திருக்கிறதை நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு விஷயத்தை குர்ஆன் பதிவு செய்கிறது அப்படின்னா யோசிச்சு பாருங்க. ஒரு அற்பமான ஈக்குள்ள எவ்வளோ பெரிய டெக்னாலஜியோட இறைவன் படைச்சிருக்கான். அதுவும் ஒரு கணக்கியல் இருக்கா இல்லையா, பெரிய மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது இல்லை, மிகப்பெரிய கணக்கு இருக்குதுல்ல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜியோட என்ன செஞ்சுருக்கான், படைச்சிருக்கான். அப்படி நாங்கள் ஈயை கூட இவ்வளோ டெக்னாலஜியோட படைச்சிருக்கோம். என்ன நீ வந்து அந்த ஈயை நீ நீ ஒன் நீ வந்து இறைவன் அல்லாத ஒன்றை வழிபடுற அந்த ஈயை படைக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்குறான். அப்போ ஈயை கூட எவ்வளோ டெக்னாலஜியோட நம்ம எல்லாத்தையும் இப்படி ஈயை கூட படைச்சிருக்கோம். இப்படி பேராண்ட முழுக்க அப்படி தான் படைச்சு டெக்னாலஜியோட மிகப்பெரிய நுக்கு நுணுக்கத்தோட படைச்சி வச்சுருக்கோம், நுணுக்கத்தோட படைச்சி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது என்ன நீ போய் எனக்கு இணை வைக்கலாமா என்று இறைவன் கேள்வி எழுப்புறான். விளங்கிக்கங்க. அப்போ இங்கே நம்ம விளங்கி கொள்ளக்கூடியது என்ன சொன்னால், இதை இன்னொரு விஷயமாக விளங்கணும். எப்படி? இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவியலால் என்ன செய்ய முடியாது, அந்த ஈ சாப்பிடக்கூடிய அந்த உணவை நாம் பார்க்க முடியாது. அது என்ன சாப்பிடுது எல்லா இடத்துலையும் உட்காரும், அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருளை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஒன்று. இரண்டாவது இரண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து இன்னைக்கு மட்டும்தானா அப்படின்லாம் கிடையாது. இது வந்து அதாவது இன்னும் எத்தனை நீ டெக்னாலஜி அறிவியலை நீ முன் வளர்ச்சி அடைந்தாலும், எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்தாலும், ஈ உட்கொள்ளக்கூடிய அந்த உணவுனுடைய அந்த ஷையன் என்ற அணுவினுடைய கடைசி மூலக்கூறான அந்த மூலக்கூறு அளவான அந்த பொருளை உட்கொள்கிறது. அந்த பொருளை உன்னால் பார்க்கவே முடியாது. டிக்ளேர் பண்ணுது குரான், டிக்ளேர் பண்ணுது, உன்னால் முடியவே முடியாது, ஆற்றலே கிடையாது, உனக்கு கிடையாது. அல்லாவை தவிர நீ எதை வழிபடுறலோ அவளுக்கும் கிடையாது. அல்லாவை தவிர்த்து நீங்கள் வழிபடக்கூடிய அந்த நீங்கள் உ நீ வழிபடுறீங்களே அதுக்கு உங்களுக்கும் கிடையாது. அல்லாவை தவிர்த்து வழிபடக்கூடிய அந்த சிலைகளுக்கும் அந்த சிலைகளை வழிபடுகிற நீ உங்களுக்கு என்ன செய்யாது, அதுக்கான ஆற்றல் அறிவு கிடையாது என்பதை டிக்ளேர் பண்ணுது. விளங்கிக்கிறேன். இது இது நம்ம இந்த தோல்வியை நான் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். இன்னைக்கு நிரூபிக்க முடியுமா? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆச்சு. இன்னைக்கு இன்னைக்கு சமீபத்தில் இதை நிரூபிக்க முடியாது. நீ எத்தனை நாலேஜ் எத்தனை காலம் இருந்தாலும் முடியாது. இவ்வளோ பெரிய டெ இவ்வளோ பெரிய ஓப்பன் சேலஞ்சு கொடுத்து குரான் முடியாதுன்னு இருக்கும்போது நீ இறைவனை ஏற்றுக்கொள்ள தானே ஆகணும். இறைவனை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து தானே வரணும். அப்போ இந்த வார்த்தை எந்த அளவுக்கு உண்மை என்பதை நீ ஆய்வு செய்ய, இன்னைக்கு ஆய்வு செய்ய, நாளைக்கு செய்ய, உன் வாழ்நாள் முழுக்க ஆய்வு செய்ய, சாகு வரைக்கும் கண்டுபிடிக்க முயற்சி. ஐயோ கடைசி நேரத்தில் சாகறதுக்கு முன்னாடி வயசு போச்சு, இன்னும் திரும்பி கண்டுபிடிக்க முடியல அப்படி அப்போதாச்சும் யோசிச்சு படைச்சினை ஏற்றுக்கு ஏற்றுக்கொண்டு வா என்பதுதான் இந்த விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஆகவே ஆய்வு செய்ய தூண்டுக இந்த வசனம் தூண்டுகிறது. நாமெல்லாம் ஃபெயிலியர் என்பதை ஒப்புக்கொண்டாக வேண்டும். ஆகவே படைத்திருவனை ஏற்றுக்கொள்வதற்கு இதை விட வேறு என்ன அத்தாட்சி இருக்குது? ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தை என்ன செய்யுங்க என்ன செய்யுங்க இதில் ஏகப்பட்ட இது இருக்குது. இது இதை த இஸ்லாமியர்கள் வந்து ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, இது ஜீரணம் ஆகுது, உடனே ஜீரணமாகுது, அதனால் வந்து அந்த அதை திரும்பி கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கான்செப்ட்லாம் கிடையாது, அந்தக்கு சம்மந்தமே இல்லை. இது உடனே ஜீரணமாக இல்லை. அது எடுக்கக்கூடிய பொருளுடைய வந்து அணுவினுடைய கடைசி இது அணுவினுடைய கடைசியுடைய மூலக்கூறு, சரிங்களா? அந்த அதை பார்க்க முடியாது, சரிங்களா? ஸோ ஈ வந்து ஜீரணமாவதற்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் ஒரு பொருளை எடுத்துக்க முடியும், சரிங்களா? அது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஜீரணாகத்தை பற்றி குரானை பேசவில்லை. ஈ வந்து எடுக்கக்கூடிய அந்த பொருள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அது மிக ரொம்ப நுண்ணிய பொருளாக நம் கண்களாலோ கருவிகளாலோ எந்த காலத்து பார்க்க முடியாத ஒரு பொருளாக இருப்பதனால தான் குரான் அவ்வாறு பேசுகிறது. ஆகவே நீங்கள் பலவீனமானவர்கள் என்று சொல்கிறது, சரிங்களா? ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த திருக்குரான் நமக்கு மிகப்பெரிய இது இதெல்லாம் வந்து நமக்கு மிகப்பெரிய அத்தாட்சி, இதெல்லாம் மிகப்பெரிய அத்தாட்சி நமக்கு, சரிங்களா? இது இறைவேதம் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சி, நாம் உண்மையில் இருக்கிறோம் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சி. மக்கள் இதெல்லாம் நோக்கி இது இந்த இதை இதன் மூலம் மக்கள் சிந்திச்சு இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உண்மையான இறைவனுடைய வார்த்தை இதுதான் என்பதை புரு புரிந்து அது ஆணித்தரமாக ஏற்றுக்கொள்வதற்கான மிகப்பெரிய ப்ரூஃப் ஆதாரமாக இது இருக்குது. ஆகவே நீங்கள் இதன் மூலம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். இதன் மூலம் நீங்கள் உண்மையான இறைவனை இலகுவாக அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இந்த வசனத்தின் மூலம் உண்மையான இறைவன் இந்த வேதத்தை இறக்கிய குர்ஆனை இறக்கியவன் தான் என்பது உங்களுக்கு உண்மையாக தெரியுது அல்லவா? அப்போ அந்த இறைவன் தான் அந்த வானத்தை பூமியை படைச்சவன், சரிங்களா? ஸோ அந்த இறைவனே அவன் தான் நம்மளை படைச்சவன். ஸோ அவனை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த ஈ வந்து மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக நம்ம முன்னாடி நிற்கிறது. ஓ அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நேர்வழி தருவானாக. ஓ ஆகிற அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.